மேபி நான் இந்த பொறுப்பை வச்சு கொடுத்துருக்கேன் அவ்வளோங்க தான் என்னுடைய பிளான் நான் நினைக்கிறேன் இன்றைக்கு தான் நான் வாழ்க்கையில் அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறேன் இன்றைய தினத்திலிருந்து உங்களை நாங்கள் வேலையிலிருந்து நிப்பாட்டுகிறோம் உண்மையாகவே பெண் நான் தொடர்ந்து கனகாலம் அரசியல் செய்ய வேணான் என்றதை எனக்கு கேள்வி கொடுக்கிறேன் கௌசலப்பை தான் கேள்விக்குது இப்படி கஷ்டப்பட்டு உண்மையாகவே அரசியல் செய்யணுமா என்று நான் சொன்னேன் இதுதான் உண்மையான அரசியல் உங்களுக்குரிய அரசாங்க சலுகைகள் இன்றைய வழங்கப்படாது ஃபர்ஸ்டா வந்து சாவாச்சேரி ரெண்டு வரைக்கும் தான் இப்போ உடனே இதில் என்ன கண்டது எங்கே என்று சொன்னால் ஒரு பப்ளிக் கம்ப்ளைண்ட் ஒன்று வேண்டதுக்கு நானே வந்து வேண்டிட்டு போகிறேன் அந்த டிசிசி மீட்டிங்ல இவன் விசாரணை வெளியேற்று சொல்லி ஒரு பச்சை கலர் சேர்ட்டோட ஒரு கேச்சர் அவருக்கு செய்ய வேண்டிய அஞ்சு வருஷத்துக்குள்ள இருப்பேனோ எனக்கு தெரியாதா எனக்கு ஐம் நாட் ஷுவர்

வணக்கம் நிறைய காலம் நீங்கள் சோசியல் மீடியாவில் வரையில அதோட நேரலையில அதிக அளவாக வரையல என்ன காரணம் வந்தனால சோசியல் மீடியால போஸ்ட் போடுறேன் லைவ் வர்றதுக்கு இப்போ வேலை கூடு வேலை கூடு இப்போ கூட நீ கேட்க கேட்க சொல்லு நான் இப்போ கூட அந்த ஹாஸ்பிட்டல் இஷ்யூ முடிச்சாச்சு முப்பத்தி நாலு பேருக்கு வேலை எடுத்து கொடுத்தாச்சு இப்ப ஒரு ஒன் அவருக்கு முன்னே தான் முப்பத்தி நாலு வரைக்கும் வேலை எடுத்து விட்டு கொடுத்துக்கிறாங்க இப்போ ஒரு ஆளுக்காண்டு நான் நல்ல வேலை டன் இவை டென் தௌசண்ட் கொடுத்துட்டு மூணு வருஷம் வச்சிருந்து அஞ்சு மாதத்துக்கு தான் சம்பளம் கொடுத்து பத்தாயிரம் ரூபா கொடுத்தேன் டுவெண்ட்டி ஃபைவ் டு ஃபோர்ட்டிக்கு ஃபோர்ட்டி தௌசண்டை வேலை செய்ய போகிறது இங்கே ஃபோர்லேருந்து நைன் வரைக்கும் தான் வேலை செய்யணும் அதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வேணும் ஒரு பேர் சொல்லுவோம் நான் சொல்லிடுறேன் அதில் நான் இங்கே வேலை செய்யணும்னு சொல்லிவிட்டேன் பட் முப்பத்தஞ்சு பேருக்கும் வேலை தரம் அதை விட இன்னொரு நூறு பேருக்கு வேலை தரணும்னு சொல்லிருக்காரு அந்த மற்ற நூறு பேரும் போய் நிற்கிறோம் அந்த விஷயம்லாம் சும்மா வேலை இடலாம் வந்து அவே என் கூப்பிட்டிங்க வேலைக்கு விடுவோம்னு பாக்குறேன் வந்தா வரலாம் இல்லடி இருக்கலாம் அதாவில விருப்பம் அது தவிர அப்போ அப்படி இங்க இங்க வேலை அடுத்த முறை கால் பண்ணிக்க வேகன்சி கால் பண்ணிக்க யாழ்ப்பாணத்துல யாழ்ப்பாணத்துலயோ உலக இலங்கை ஃபோல் பண்ணியிருக்குல்ல இங்க இவரோட நின்ற வேற அவரோட நின்ற வேற அந்த ஃபோமில் பேர் இருக்குது வெடிய போய் சார் அந்த வந்து கதையும் இல்லை நூற்றி எழுபது பேருக்கு சமமா சாதாரண அடிப்படையில் முன்னுரிமை கொடுக்கப்பட்டு விலை கொடுக்கப்படும் மற்றது இப்ப ஒரு நாட்களுக்கு முதல் நீங்கள் கொழும்பு மாவட்டத்தில் சுகாதார அமைச்சரோட கதை கதைங்க அதான தெளிவான விளக்கம் எதுவுமே நீங்க வழியில சொல்லுனப்ப நான் முடிஞ்ச வரைக்கும் போட்டேன் என்னெண்டா அந்த இவர் அந்த பிள்ளைகள் தாங்களாகவே தான் சுகாதார அமைச்சர் நான் அந்த பிள்ளைகளை சொல்லியிருந்தேன் நீங்கள் வேணுமெண்ட்டா வாங்குவோம் நான் கூட்டி சுகாதார அமைச்சரோட காய்ச்சி போடுறேன் சொல்லி அப்ப காய்ச்சி போட்டு தாங்களே தாங்கள செலவுல வந்துருக்கோம் இப்படியா நான் இன்னும் கூட்டிட்டு போனேன் பட் சுகாதார அமைச்சருக்கு முதலே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தபடியா நேர போய் பிரதி சுகாதார அமைச்சர் டாக்டர் ஹான்சகவ வெளியே மீட் பண்ணி நான் ரொம்ப பண்ணிக்கு அப்போ சரியான நெல்லம் அப்போ அவர் வந்து என்னோட கோ எம்ஓ இருந்தாலும் இப்போ அவர் டெப்யூட்டி மினிஸ்டர் தானே பிரதி சுகாதார அமைச்சர் அப்போ ஹன்சக வந்து டாக்டர் ஹன்சக வந்து இந்த மேலே மினிஸ்டர் ஆஃபீஸ்லேயே வச்சு கலைப்போம் அன்று வந்து மகாதின தினம்னு சொல்லி சொல்கிற சிங்களத்தில் சரிய உதவியில் பொதுமக்கள் தினம் வந்து அப்போ அதில் வச்சு கலைக்கிறது சரியில்லைன்றால நேராக மினிஸ்டர் ஆஃபீஸில் கூட்டிகிட்டு போய் வேறு ஆஃபீஸில் ரூமில் கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து பிள்ளைகள பிரச்சனை இல்லை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி கிளியரா சொல்லி விட்டுருக்கு பிள்ளைகள் சொன்ன முறைப்பாடு வந்து ஒன்று தங்களை பிடிச்சி வெளியில விட்டு இருக்கணும் மற்ற மட்டும் ஏதோ நூறு எண்பத்தி நாலு பேருக்கு மேட்ச் கொடுத்துருக்கணும் பண்ணுறது மற்ற தங்களுக்கு தனிப்பட்ட இதில பழி வாங்கினோம் மேர் தென்பட்ட ரீதியில் தாங்கள பேசினோம் ஒவ்வொரு ஒரு கேட்டால் வெளியால் வாங்க உள்ளால் போங்கன்னு சொல்லி அதை எல்லாம் ஒழுதி ஒட்டியிருக்கேன்னு சொல்லி அப்படியே அந்த ஆடு மாடுகள் நடத்துகிற மாதிரி தான் நாங்கள் உண்மையாக நாங்கள் சரியான தகவலை சம்மந்தப்பட்ட வைத்தியர் வந்து நான் சொல்லியிருந்தவர் ரெக்கியோடத்தில் பார்த்தேன்னா இவர் ஒரு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டராக வேலை செய்த என்ன வேலை செய்த வரலாறு இருக்காண்டவர் கேட்டிருந்தவர் நான் ஃபஸ்ட்டாக வந்து சாவாச்சேரி ரெண்டு வரைக்கும் வரலாறு தான் நான் நான் நினைக்கிறேன் தொடர்ந்து ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருந்திருந்தால் நீ சண்டை பிடிச்சிருப்பேன் ஆனால் நான் வடிவம் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்திருப்பேன் இப்போ சாவாச்சேரியில் தான் எனக்கு கூட விழுந்தது அதில் விளங்காமல் கவச்சிருந்தவர் அது பிறகு நான் அந்த பிள்ளையுட பிரச்சனை முழுக்க சொன்னேன் நான் இந்த பிள்ளையில ஒரு பிள்ளையில ஹஸ்பண்ட் எல்லாம் வேலையாக பண்ணி பார்த்தான்னு சொல்லி அதுக்கு பிறகு திலீவா சுகாதார அமைச்சர் பிரதி அமைச்சர் அதுதான் இருக்கிற இந்திபி அரசாங்கத்தையும் மற்ற அரசாங்கத்துக்கும் நான் முந்தி வேலை செய்யலையராசா ஆஹ் எனக்கு தெரிய அப்படி ஒருத்தருமே போய் அமைச்சரை சந்திக்க இல்லாது பிரதி அமைச்சரை சந்திக்க இல்லாது செக்ரட்டரியை சந்திக்கிற இருந்தாலும் நாள் கணக்காக போய் முன்னெடுக்கணும் இது கதைச்சு இன்ஃபார்ம் பண்ணி சார் போய் கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன் அஞ்சு பேரை கூட்டிட்டு வராங்க இருபத்தெட்டு பேர் வந்தா இருபத்தி எட்டு பேரையும் வேற சொல்லுமோ அது கஷ்டப்பட்டு ஜாழ்பாணிலேருந்து வந்திருக்க எங்களை பார்க்கத்தான் சொல்லி அமைச்சர் சொன்னவர் டாக்டர் நலிந்தர் சரியான அதுக்கு பிறகு கூட என்னென்றால் கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்தில் உள்ள வேலை செய்கிறார்களுக்கும் ஒரு கெப்பை தான் இந்த அரசாங்க அதிகாரிகள் மெயின்டைன் பண்றது இங்கே இருக்கிறார்கள இவையே தாண்டி கவர்கள் கதை சின்னம் சொன்னா இங்கே பிளான்ஸ் அரடிச்சு பிரச்சினப்பட்டு இன்க்ரிமெண்ட் சைன் பண்ண விடாம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இப்ப இருக்கிற செக்ரட்டரி அனில் ஜெயசிங்க சார் இருக்கு சாவத்தி பேர் லக்கடி முந்தி முந்தி எங்க இருந்து நீங்கள் அதுக்குரிய பதிவு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோவிட் வந்த நேரம் ரெண்டாயிரத்தி இருபது எம்எஸ் ஒரு ஆள் இருந்தவா டோக்டர் தயாலினி அவளோட பேர் பேர் சொல்கிறேன் அவா வந்து அதாவது மாஸ்க்கு இருக்க ஃபைவ் தௌசண்ட் மாஸ்க்கை கொண்டு பிரைவேட் இன்ஸ்டியூஷன் ஒன்று கொடுத்து போட்டு நாங்கள் சார் கேட்க எங்களை ஓ இல்லை பிரச்சனை மனசில் வழக்க போடும் மிக்கச்ச மனசாட்சி இருக்கு எங்களை போய் ஓவிசி ஆஃபீஸில் சைன் பண்ணி அப்போ நாங்கள் டாக்டர் போய் ஓவசி ஆஃபீஸரில் லைன்ல நின்று சைன் பண்ணி மாஸ்க் எடுக்கணும் கோவிட் ஹை டைம் நேரம் அப்போ ஃபைவ் தௌசண்ட் மாஸ்க் ஆல்ரெடி வந்திருந்தது நான் நேர சுகாதார அமைச்சகிட்ட செயலாளர் கோல் எடுத்து சரி இப்படி விஷயம் நடக்கண்ட அவர் ஆடிக்கு இன்ஃபார்ம் பண்ணி பிடிக்கு இன்ஃபார்ம் பண்ணி அது அந்த ஃபைவ் தௌசண்ட் மாஸ்க்கை தேடினா அது சம்மந்தப்பட்ட ஒரு பிரைவேட் வைத்தியசாலை கடனாக கொடுத்துருக்குன்னு சொல்லலாம் அப்போ அவார்டு என்னடா அவார்டு ரெக்கார்டிங் இருக்கு எல்லாம் இருக்கு வேடு வழக்கு அஞ்சு லட்சம் ஐம்பது மில்லியன் போடச்சிருக்கோம் நான் நேரம் மில்லியன் போடுறேன் அதுக்கு பிறகு பிரச்சனை பட்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மார்ச் மாதம் ஃபுல் கோவிட் நேரம் நான் ஜாழ்ப்பாணத்தை விட்டு போடேன் அதுக்கு பிறகு இப்ப இருக்கிற சுகாதார செயலாளர் அனில் ஜெயசிங் சரியான நிலம் அவரையும் அரசாங்க பழிவாங்கலாதான் தான் மாத்தித்தான் போட்டிருந்தவரை பாலித்த மாயிவாலை போட்டிருந்தவை அதுக்கு முதல் வந்து ஒரு இன்னொரு சந்திரகுப்தாவோ போட்டிருந்தவை எல்லாம் போட்டு தான் அவளோட ஊழல் நடந்தது இன்னொரு குழப்பில் நூலர் எல்லாம் நடந்தது அது சம்பந்த வழக்கல் போய் கொண்டிருக்குது இப்போ வந்திருக்க சரியான நிலம் செயலாளர் சொன்னதாக கேள்விப்பட்டிருக்கிறேன் ஒரு எம்பி இப்படி பாதிக்கப்பட்ட மக்களோட வந்து வாழ்க்கையில் ஒரு அமைச்சரை இப்படி கதைச்சு நியாயம் எடுத்து கொடுத்தது தான் காணிலேருந்து செயலாளர் சொன்னதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன் அந்த வீடியோ நான் பார்க்கிறது என்ன சரியான இல்லை அவங்க எல்லாம் சேர் சொல்லி தான் காய்ச்சினான் அது அமைச்சராக இருந்தாலும் சேர் சொல்லி தான் காய்ச்சினான் பட் எங்களோட ஹோ எம்பி அப்படி இருக்கிறதுக்காக அமைச்சருக்கும் சேர் சொல்லி தான் காய்ச்சினா சுகாதார செயலா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மறுப்புக்குரிய மரியாதையான என்னுடைய ஆசா வேறு அவருடன் வடிவாக அதுக்கு அதுக்கப்புறம் கழிவாக முடிவு சொல்லிக்கணும் ஒன்று இந்த பஜ் குடுக்குற சிஸ்டர் தான் இன்ஸ்டால் பண்றேன் சொல்லி கடிதம் கொடுத்துருக்கேன் அந்த கடிதத்தை கொப்பி நான் ஃபேஸ்புக்கில் போடுறேன் அது சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிகள் யாழ்ப்பாணத்துக்கும் அனுப்பப்படும் ரெண்டாவது அங்கே அந்த நூற்றி எழுபது பேர்ல முதல்ல இருந்தே முந்நூறு பேர் வேலை செய்வேன் இந்த முந்நூறு பேருக்கும் ஈக்குவலான அடிப்படையில் இவரோட நின்றவர் அவரோட நின்றவர் ஓஏசியோட பக்கத்தில் நின்றவர் ஓஏசி பால் பிடிச்சோட இல்லாமல் ஈக்குவலான அடிப்படையில் அடுத்த இந்த முறை கார்டு ரிவிஷன் செய்து கொண்டிருக்கணும் சுகாதார ஊழியர்கள தட்டுப்பாடு தொடர்ந்து இருக்குது கார்டு ரிவிஷன் செய்து கொண்டிருக்கணும் அந்த சுகாதார அமைச்சர் தெளிவா சொன்னவர் அதுக்குப் பிறகு இந்த முந்நூறு பேருக்கும் கட்டாயம் ஜாழ்பாணத்துலாம் வீல அடைக்க முடியல எல்லா இடம் பரவாயில்ல கூடி நமது ஆனா இங்க முன்னோரு பேருக்கும் ஏற்கனவே ஏமாத்தப்பட்டதால தாங்கள் இது கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கலாம் ராசோ அதாவது முன்னுரிமை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கணும் அடுத்தது சம்மந்தப்பட்ட வைத்தியசால வைத்திய அதிகாரிக்கு தாங்கள் இன்ரைட்டிங் மூலம் செக்ரட்டரி நான் இப்ப சொன்னவர் இன் ரைட்டிங் மூலம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன் ஆக்களை விரட்டுறது படம் எடுக்கிறது லிஸ்ட் பண்றது அந்த வேலை ஒன்றும் செய்ய வேண்டாம் அப்புறம் இந்த முப்பத்தி நாலு பள்ளியாலையும் நான் சொன்னா நீங்கள் இனி அங்கே வேலைக்கு போக வேண்டாம் இல்லாமல் போய் உங்களுக்கு தான் சொல்லிக்கொட்ட சுகாதார அமைச்சர் அடுத்த முறை வேலை ஹோல் பண்ணி எல்லாரும் நீக்குறேன் அதுக்கு நேற்று முன்னாலும் வேலை இல்லாமல் இருந்தது இன்றைக்கு பின் நேரம் ஒரு சம்பந்த ஒரு இடத்துக்கு போனா நான் பார்த்து முதல்ல ஒரு ரெண்டு பேருக்கு வெயில் எடுத்து கொடுத்துருந்தேன் நான் இன்றைக்கு காலையில இருந்து யோசனையா இருந்தது எப்படி வெயில் எடுத்து கொடுக்குறது எப்படி வெயில் எடுத்து கொடுக்குறாண்டு இன்றைக்கு நான் கிறிஸ்மஸ் நான் இந்து அல்ல இந்து கிறிஸ்டியன் இல்ல ஆனால் ஒரு கிறிஸ்துமஸ் பெருசாக இருக்கும் இப்ப ஒரு பிள்ளையை சந்திச்சுன்னா சரியாக சந்தோஷப்பட்டது நான் நினைக்கிறேன் மினிமம் ஃபோர்ட்டி தௌசண்ட் அதை உழைக்கலாம் அப்படியே வேலை செய்யலாம் இங்கே வேலை செய்கிற மாதிரி வேலை செய்யணுமா இருந்தால் மாதம் நாற்பது உழைக்கலாம் ஈவன் நாலு மணித்தேயாலும் ஒரு நாளைக்கு வேலை செய்தா இருபது ஆண்டு ரோ உடைக்கலாம் ஒரு பெரிய எடுத்து கொடுத்துருக்கேன் முப்பத்தாலு பேரே வைக்கிறேன் சொல்லியிருக்கலாம் அதை விட இன்னொரு நூறு பேருக்கு வேலை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கலாம் அந்த நூறு பேர்ல இந்த நான் எனக்கு என்னோட நின்றவர் அவரோட நின்றவர் அப்படி எல்லாம் இல்லை நான் ராமனாத நட்டுனா இந்த எனக்கு வால் பிடிச்சு அவருக்கு வாழ் பிடிச்சது இல்லை அந்த மிச்ச நூறு பேரையும் சொல்லியிருக்கிறார் அவைக்கும் வேலை எடுத்து கொடுக்கிறதுக்கு அந்த சம்பந்தப்பட்ட ஓமன் சொல்லியிருக்கார் ஃபர்ஸ்ட்டாக இந்த இங்கே முன்னுரிமை கொடுக்க தானே வேணும்னி

சொன்னவர் நான் நாங்கள் அதை எடுக்கிறோம் முப்பத்தி நாலு பேரையும் டாக்டர் காந்தி எடுக்கிற அந்த பிள்ளைகள் எனக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் மெசேஜ் போட்டிருக்கு திங்கட்கிழமை வேலை செய்யறதுக்கு ரெடியாக இருக்கணும் சார் இதை காரணம் தானே அது என்ன பொறுத்த வரைக்கும் சந்தோஷம் ஆனால் நான் லாங் டேம் பிளான் வச்சிருக்கிறேன் இப்போ அவசரமாக வைக்க சாப்பாடு அது இது எல்லாருக்கும் வேலை செய்யணும் அந்த இன்ஸ்டியூஷனில் நான் இங்கே என்னென்னு சொல்லிடுற அந்த இன்ஸ்டியூஷனில் தொடர்ந்தும் வேலை செய்யலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை நான் எனக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் வேலை செய்யலாம் வேலை கிடைக்கும் வரைக்கும் வேலை செய்யலாம் என்னோடைய அந்த உங்களுடைய அந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவி இன்னொரு பரிபவன் தளத்துல தெரிவிச்சுக்கிறீங்க காணொலி ஊடாக எதுவுமே சொல்லென்றால் இருபத்தொன்பதாம் தேதி ஒன்பதாம் மாதம் தெளிவா சிங்களம் தமிழ் இங்கிலீஷ்ல கடிதம் அடிச்சிருக்கு பப்ளிக் வந்து இன்றைய தினத்திலிருந்து உங்களை நாங்கள் இருந்து நிப்பாட்டுகிறோம் உங்களுக்குரிய அரசாங்க சலுகைகள் இன்றிலிருந்து வழங்கப்படாது உங்களோட அரசாங்க சம்பந்தமாக அரசாங்க சம்பந்தமாக ஏதாவது இருந்தால் அந்த அவ்வளவும் வந்து நீங்கள் கொண்டு வந்து ஒப்படைங்கோ இன்றிலிருந்து நீங்கள் அரசாங்க அதிகாரிகள் அதிகாரி இல்லை என்று தனி போட்டுக்கிறா சார் மற்ற இன்னொரு விடயம் இதற்கு முதல் ஒரு காணொலி என்று பதிவு செய்து தான் சாவைச்சேரியில் முன்னாள் போராளி அது பெரிய ஒரு ஆதரவு ஒன்று கிடைச்சி பேர் என்னோட கோல் பண்ணி கத்துச்சவங்க நீங்கள் அது சம்பந்தமாக ஏதாவது கருத்து அண்ணாவே நான் எங்கள்கிட்ட பத்து பேரோட முக்கியமான குழாம்களை கிடையாது அதனடிக்கே அது ப்ண்ட் கண கண அவனோட பண்ணி கேட்டதே வைத்தியிட்ட சொல்லுங்க அவரே அவருடைய அவரே எடுத்து நாங்கள் வேற வாட்ஸ்அப் group எல்லாம் போட்டு உனக்கு நான் கணக்கு வாட்ஸ்அப் groupல இருந்து இப்ப நான் னனக்கு நம்பிகான ஒரு 10 பேர் உள்ள வாட்ஸ்அப் groupல நம்பர் এড பண்ணிருக்கேன் அதுல பெரிய 4 பேர் போறாரிய 6 பேர் 4 இல்ல பேர் மிச்சம் என்னோட சேம் ட்ரெண்டு அதை விட மிச்சம் மூணு ஒரு அண்டிரு ஆகலாம் எனக்கு உதவி செய்யணும் வெள்ளாத வந்து பத்து பேர் அந்த இருக்கிற குரூப்பே தெரியாம ஒரு குரூப் வச்சிருக்கேன் தனிப்பட்ட ரீதியாக எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம் ஏன்னாடா நான் போட்ட இறுதி காணொலி தான் அவருக்கு இன்னும் பெரிய ஒரு பேரை எடுத்து கொடுத்த மாதிரி எனக்கு தோணுது அதோட இந்த முறை அவர் சபைக்கும் நாங்கள் அவரை இறக்குறோம் அதில் எந்த சந்தோஷம் இல்லை மானசபைக்கு அவர் எம்பியா ஆகறதுக்குரிய எலெக்ஷன் டைம் அவர் கண்டிப்பாக இதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அதோட என்னோட டாக்டர் கில்ல நாளைக்கு டிசிசி மீட்டிங் அது சம்பந்தமான நிறைய எதிர்பார்ப்புகள் இன்றைக்கு நாங்கள் கிட்டத்தட்ட காலையில இருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் கிள்ள நிறைய பேர் குண அறிவி போனான் அப்படியே குணகரியால அப்படியே நேரம் வந்தது வந்து உதயனர் வந்த நான் உதயநர் இப்ப கூட நீங்க இது என்ன கண்டது எங்கேயு சொன்னார் ஒரு பப்ளிக் கம்ப்ளைண்ட் ஒன்று போகன்றதுக்கு நானே வந்து வேண்டிட்டு போறேன் என்னோட எனக்கு நான் ஓபிசி இல்லை அங்கே இங்கே வாங்கினா ஆக்களை இழக்க கூடாது நான் என்னென்னு சொல்றேன் பிறகு ஒரு ஒரு கிட்டத்தட்ட நூற்றி எழுபது ஸ்டூடெண்ட் சம்பந்தமான வாழ்க்கை சம்மந்தமான பிரச்சனை அந்த கடிதம் எனக்கு தந்திருக்கணும் அந்த கடிதம் ப்ராப்பர் இல்லை அது வடிவா இல்லை அது நான் பார்லமெண்ட் கொடுக்கற காரியம் சொன்னா அந்த சம்மந்தப்பட்டாலும் அலர்ட் ஆயிருக்கணும் அதனால சொல்றது அது எடுக்காதனப்பட வந்துனா அது வந்து என என்ன மட்டது என்னனுடைய இனிவார ஏழாம் தேதி கூட பாராளுமன்ற அமர்வுக்கு நாளைக்கு டிசிசி மீட்டிங் இருக்கு இந்த ரெண்டுலையும் நிறைய பிரச்சனைகளை நீங்க கதைக்க போறது அது என்ன எதிர்பார்க்கலாமா என்ன மாதிரி எனக்கு பிரச்சனை இருக்கு சுகாரத்துக்கு மட்டும் கை வைப்போம் என்று பாக்குறேன் சுகாரத்தை நாங்க நிமித்த மற்ற இருந்தால் ஒரு டிசிசி மீட்டிங்ல முழு அரசாங்க உத்தியோகத்திடம் கேள்வி எக்க போனா திருப்பியும் இவ குழம்பு வீணம் அவனை உண்டு மட்டும் சொல்லி இருக்கிறார் கடந்த டிசிசி மீட்டிங்கில் இவன் விசரனை வழியேற்று சொல்லி ஒரு பச்சைகளை சேர்டோட ஒரு அக்காச்சரே அவருக்கு செய்ய வேண்டிய வேலையில் ப்ராப்பராக நடந்த ஒன்று இருக்குது அவர் விரட்டலாண்டு இல்லை சட்டப்படியான வேலையை நான் நினைக்கிறேன் அவர் ஒரு அஞ்சூறு பேருக்கு வீடு கட்ட வேண்டிய காசு தெரியலை கண்டிப்பா எங்கள் இனிவரும் காலங்களிலும் இதே மாதிரி பாராளுமன்றத்துல மக்கள் பிரச்சனையை கதைக்கணும் ஆனா பாராளுமன்ற அமர்வில் உங்களை முதல் நிராகரிச்சவங்களை கதைக்கிறதுக்கு அது என்ன என்ன ரசகன் சிங்கடம் தெரியாம அண்டை போய் நாங்கள் ஜெஃப்னா இண்ட் ஓல்ட் பாய்ஸ் அசோசியேஷன் கூடல் நிகழ்ச்சியில வீரரசி எழுத்தாளர் வந்திருந்தார் அப்ப நான் சொன்னேன் அண்ணா நீங்க வீரரசரிக்கு எவ்வளவு ஆளுநர் நல்லா தெரியுது அப்படியே அப்போ நாங்க ஏன் அப்படி கேட்கிறேன் நான் சொன்னேன் ஆனா பாராளுமன்ற அன்சாரத்துல மேற்கட்ட அதால வசதிக்காக காய்கறன் அதாவது வந்து பாவிக்கக்கூடிய மினி மருவான்னு சொன்னான்

கேட்டீங்க நான் அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்த அரசியல் இருப்பேன் தெரியாது ஆனா மக்களை நீங்க தேர்வு செய்த அரசியல்வாதிகள் இப்போ இப்படி இப்படிப்பட்ட நிபந்தனையில இருக்கணும் என்று மக்கள் உங்கள்ட்ட வேண்டிக்கொள்வது நீங்க கண்டினியூவா இந்த அரசியல் உண்மையா என்னென்றால் ஒரு ஆள்ல தங்கி ஒரு அரசியல் இருக்கக்கூடாது இப்ப தலைவர்ல தனியா தங்கி இருந்தபடியா தான் நாங்கள் தலைவர்கிட்ட மறைவுக்கு பிறகு இன்னொரு எதிர்காலத்தையும் அப்படி இழந்துட்டேன் டோட்டலா தலைவர் அந்த நேரம் தனக்கு கீழே சின்ன பேரை உருவாக்கி இருந்தவர் ஆனால் எல்லாரும் கடைசி நேரத்துல தலைவரோட காட்டோட காட்டா போயிடலாம் இப்பவும் என்ன நம்பி ஒரு அரசியல் உருவாகினா நாளைக்கு என் எனக்கு ஏதாவது நடந்தா அந்த அரசியல் இல்லாமல் மதம் அதால தான் நான் யோசிச்சேன்னா இல்லை அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னா நாங்கள் புது தலைமையில் ஒரு அஞ்சு பத்து பேர் என்ன மாதிரியே துணிஞ்சு கதைக்கக்கூடிய எல்லா டேலண்ட்டும் இருக்கிறார்கள் அதுக்கு எனக்கு டேலண்டும் இல்லை எல்லா இதுவும் இருக்கிறார்கள் மினிமம் அப்போ கௌசல்யா அவரு நான் கேட்க கௌசல்களுக்கு ஒரு இந்தியா போகிறதுக்கு மினிமமாக இருக்க வேண்டிய ஒரு பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சிருக்கணும் அதாவது வந்து அப்போ தான் கேள்வி கேட்கலாம் ஒரு லோ தெரிஞ்சிருக்கணும் ஒரு மொழி ஆளுமே இருக்கணும் எல்லாம் இருந்தால் தான் ஒரு மக்களோட பழங்கக்கூடிய இருக்கணும் ஆகலும் கடன் காரணமாக இருக்கக்கூடாது பயங்கர பணக்காரனாகவும் இருக்கக்கூடாது அப்படி எல்லாத்தையும் பார்த்து தான் மக்கள் வந்து தெரிவு செய்வோம் பிரதிநிதிகள் நாங்கள் ஒரு ஆளுடைய பேருக்கு இவர்கிட்ட அவை அப்பாட பேருக்கு நான் தெரிவு செய்ய நடக்க மாட்டா காலங்காலமாக எலெக்ஷனுக்கு பிறகு சனம் எலெக்ஷனே மறந்துச்சு ஆனால் இப்பவும் எலெக்ஷனுக்கு பிறகு எலெக் ஓட்டிங் சில பேருக்கு அந்த ஒரு வீடியோட பார்த்து முடிஞ்சிது என்று சொல்லி ஒரு எம்பிபி லோயருக்கு கீழே கொமண்ட் இருக்கு எம்பிபி லோயர் இல்லை எம்பிபி ஒரு எம்பி ஒரு ஆளுக்கு ஐசி நடந்த ஒரு இதுல கீழே வேற என்ன இப்போ பாக்கு கேட்கிற மாதிரி காய்ச்சிட்டு இருக்காரு சில பேருக்கு எலெக்ஷன் முடிஞ்சிட்டேன் இதே தெரியல நீங்க போய் பார்க்கலாம் பாக்கலாம் நான் பேர் இப்ப இப்போ இருக்கிற சிச்சுவேஷன்ல இனி ஒரு ஒரு அடுத்த தலைமை உருவாக்கணும் கெம்பஸ் கோடியில ஒரு பத்து பேரை பிடிச்சு இப்படி இப்படி இப்ப மான சபையில ஒரு இருபது பேர் இருபத்தெட்டு பேர் நல்லாக்களை போடும் அதுக்குதான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கேன் நான் இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு உண்மையாவே நான் தொடர்ந்து கனாளம் அரசியல் செய்ய வேணான்றதை நான் கேள்வி குடிக்கிறேன் என்னன்னா சரியான கஷ்டம் அரசியல் செய்யறேன் நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல மற்ற மாதிரி நாங்கள் இப்ப கனடாவோட கதைச்சிட்டு இப்ப கனடா வந்து தமிழிலத்தை பிடிச்சு படக்கி பிரித்து மதிலாட்டி தருவாமன்று கனடாவில் போயிருந்து கதைச்சிட்டு ஆசை உண்மையான அரசியல் செய்யறாங்க கௌசல கேட்டுக்குது இப்படி கஷ்டப்பட்டு உண்மையாகவே அரசியல் செய்யணுமா என்று நான் சொன்னேன் இதுதான் உண்மையான அரசியல் ஒரு ஒரு பப்ளிக் ஒன்னாக பண்ணி இங்கே நிற்கிறேன் டாக்டர் எங்கெட் லெட்டர் இங்கே கிடக்கு அதை வந்து வேண்டிட்டு போங்கன்னு சொன்னா போய் வேண்டிட்டு போறது அரசியல்வாதி தான் உங்களது சம்பளம் அதுக்கு தான் உங்களுக்கு ஒரு பெரிய ஐம்பி ஒரு பேர் அதை விட்டுட்டு நான் இந்த உபசியில் இருக்கிறேன் இங்க வாண்ட கூப்பிடறது இல்லை அரசியல்வாதி நீங்க இந்த எந்த பிரச்சனை nada a telefone அப்படி ஒரு டெடிக்கேஷனா ஒரு அஞ்சு பத்து பேரை கிரியேட் பண்ணி போகுது மேபி நான் இந்த பொறுப்பை விட்டு கொடுத்துட்டு நான் அவர் தான் என்னுடைய பிளான் இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள இருப்பேனோ எனக்கு தெரியாது எனக்கு ஐம் நாட் ஷுவர் சம்டைம் இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம் ஆனால் பெரும்பாலும் நான் மக்கள் சொன்னால் இருப்பேன் மக்கள் தானே இப்போ மகசன்டானே அதெல்லாம் மக்கள் சொன்னா இருப்பேன் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன மாதிரி ஒரு பத்து பேரை கிரியேட் பண்ணுவேன் என்றும் நம்பிக்கை இருக்கு பாராளுமன்ற உறுப்பினராக அச்சுனா அவர்களால் அந்த ஐந்து வருடத்துக்குலாம் மக்களுக்கு செய்யக்கூடிய விடயம் என்ன நீங்கள் தனிப்பட்ட ஒரு சீட்டில் போய் நிறைய விடயங்களை மாற்றி அமைக்கலாம்னு நம்புறீங்களா இதுவரைக்கும் போன அடுத்த வேலையில் தான் செஞ்சுக்கணும் அப்போ நான் சொன்னேனா வாழ்வாதாரம் உள்ளாக போராளிகள் தான் முதலாக இருக்கணும் அவடைய தகவல் சேகரிக்க தொடங்கிக்கிறேன் இன்றைக்கும் மற்ற மாற்றுத்திறனாளிகளே இருந்து அவர் அக்கௌராட பிரச்சனை பாக்குறேன் எச்என்டி ஐச்சி அதே பிரச்சனை பாக்குறேன் அது தவிர வேலை பட்டதாரிகளை வேலை பார்க்கறேன் சுகாதார உத்தியோகத்தை வேலை பார்க்கறேன் டீச்சர்ஸ் டிரான்ஸ்ஃபர் சம்பந்தமான பிரச்சனை வந்திருக்கு கிணஞ்சில குலங்கள் சம்பந்தமான பிரச்சனை போக முன்னாடி எலக்சிட்டி போர்ட் பார்த்துட்டு அப்படி எப்படிமான மெயில் இருக்கு இவ்வளோத்தையும் சொல்றேன்னு சொன்னா மனத்திய கணக்கான போகும் நான் நினைக்கிறேன் அந்த உண்மையாகவே ஒரு நல்ல லீடருந்த குவாலிட்டி என்னன்னு சொன்னால் டெலிகேட் பண்ணுறது டெலிகேட் பண்ணுறதா அந்த வேலையை பிடிச்சி கொடுக்குறது வேலையை பிடிச்சி கொடுக்கணும்னா மான சபையில் அப்படி பிடிக்கணும் உள்ளூராஜாவை எல்லாம் பிடிக்கணும் இப்போ நான் போய் இல்ல ரோட்டில் இப்போ இருக்காது தெரியல சபையில் ஒரு ஆள் இருக்கணும் அவருக்கு கீழே பத்து பேர் இருக்கணும் அவை அந்த வேலையை செய்யணும் அவருக்கு பொறுப்பு குரல் இருக்கணும் அவை அந்த வேலை செய்யாட்டி நான் பழக போடுற அளவுக்கு அவர்கிட்ட பண்ணி வச்சிருக்கணும் எல்லா வேலையும் செய்யிருக்கேன் அப்போ நான் நினைக்கிறேன் என்னோட ஃபைவ் இயர்ஸில் அங்காள போகிற அரசியல நீட்டாக உண்மையாக போய் ஒரு தோட்டக்காரங்கன்ற வெட்டி பார்த்து ஏற்றாரு தான் சா கஷ்டம் கட்டினா பிறகு அதில் நீ என்ன விதைக்கிறேன்றது உன்னை பொறுத்தது நீ ச சணலும் விதைக்கலாம் நீ பா பாப்பாசி கண்டம் வைக்கலாம் ஒரு கத்திரிக்காய் கண்டம் வைக்கலாம் அது உங்களை பொறுத்து அந்த பாத்தியை வெற்றி மட்டும் தான் வெயில் அந்த வெயிலாக செய்து கொண்டு ஓகே டாக்டர் நன்றி உங்களை நேரத்தை எனக்கு இந்த காணொலி நாளைக்கு எப்படியே வாங்கணும் நாளைக்கு எப்படி ஒரு நல்ல சம்பவம் ஓகே